வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வர இருக்குது. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலோடு இணைந்திருங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பழனி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோங்க. பழனி பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு முக்கியமான பயணத்தை நம்ம தொடங்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ரயிலில் பழனி பஸ் ஸ்டாண்டில் கடந்து போயிருப்போம். ஆனால் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பழனி பஸ் ஸ்டாண்டில் இருந்து முதல் முறையாக ஒரு வீடியோவை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது எங்கே போக போகிறோம் அப்படின்னா நிச்சயமாக கொடைக்கானலுக்கு தான். அந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, கொடைக்கானலுக்கு எந்தெந்த பஸ் இருக்குது, என்ன டயத்துக்கு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில். அது மட்டும் இல்லாமல் அறுபது ரூபா டிக்கெட் அப்படிங்கிற டீட்டெயிலும் அதில் இருக்குது. நான் டோக்கன் எடுத்துட்டேங்க. ஏன்னா இங்கே நீங்கள் வெயிட் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு. நீங்கள் பழனிக்கு போகணும் அப்படின்னா இந்த பஸ்ஸு தான் பன்னெண்டு மணிக்கு சரியாக மதியானம் கிளம்பக்கூடிய ட்ர பஸ்ஸு. இந்த பஸ்ஸு இப்போது ஒரு பத்து நிமிஷம் லேட்டுக்கு அப்புறம் வந்திருக்கு. கூட்டத்தை பாருங்கள். எனக்கு கொடுத்துருக்கிற சீட் நம்பர் இருபத்தி எட்டு. இந்த நம்பரில் இருந்து தான் என்னுடைய பயணம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த பழனியில் இருந்து கொடைக்கானல் அப்படிங்கிறது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு அழகான பாதை. இந்த கொடைக்கானலுக்கு ரெண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று வந்து வத்தலகுண்டு வழியாக போகலாம். ஆனால் வத்தலகுண்டு வழியாக போனோம் அப்படின்னா நிறைய பேருந்துகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி அந்த ரோடுமே அகலமாக இருக்கும். ஒரு குறுகிய பாதை, குறைந்த பேருந்துகள் இயங்கக்கூடிய ஒரு வழித்தடம். நிச்சயமாக ஒரு முக்கியமான வழிபாட்டு தலத்தில் இருந்து இயங்கக்கூடிய இந்த ரோட்டில் நிறைய பேருந்துகள் அப்படிங்கிறது இயங்கணும். ஆனால் இயங்கலை. ஏன் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இப்போ பழனி பஸ் ஸ்டாண்டில் இருந்து நம்ம பஸ்ஸு வெளியே வந்துருச்சுங்க. நேராக போகக்கூடிய பாதை, அதாவது திண்டுக்கல் நோக்கி செல்லக்கூடிய இந்த பாதையில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கும். இங்கேருந்து கோயம்புத்தூருக்கும் சரி, உடுமலைப்பேட்டைக்கும் சரி, அதே மாதிரி திருப்பூருக்கும் சரி ரெகுலராக பஸ் சர்வீஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது நம்ம இந்த ரூட்டு வழியாக தான் போகணும். இந்த ரூட் அப்படிங்கிறது நிச்சயமாக இடும்பன் மலை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம், இடும்பன் குளம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பழனிக்கு வரவங்க டைரெக்டாக இப்போ எல்லாருமே பழனி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது ப்ரொசீஜர் கிடையாதுங்க. பழனிக்கு வர்றவங்க நிச்சயமாக இடும்பன் மலையை பார்த்து விட்டு, இடும்பன் கோயிலை ப தரிசித்து விட்டு அந்த இடும்பன் குளத்தில் குளிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு ஐதீகம் அப்படிங்கிறது ஆரம்ப காலத்தில் இருந்து இருந்தது. எங்கள் ஊர் சின்னமரத்துப்பட்டியில் இருந்து வெற்றி வேலன் பழனி பாத யாத்திரை குழுவில் வர்றவங்க நிச்சயமாக அந்த பாத யாத்திரை நடந்து வந்து இந்த இடும்பன் குளத்தில் குளிச்சுட்டு தான் அவங்களுடைய பயணத்தை தொடங்குவாங்க. இப்போது இந்த ரூட்டில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. போகிற வழி எல்லாமே தென்னை மரங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான பகுதி. அதே மாதிரி மாந்தோப்புகள் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. கிட்டத்தட்ட நம்ம சோதனை சாவடியை நெருங்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது பழனி மலையினுடைய பின்புறம் அப்படின்னு தான் சொல்லணும்.
எல்லா வளங்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. வரதமாநதி அணை இங்கே தான் இருக்குது. அதே மாதிரி பாலாறு அணையும் இங்கே தான் இருக்குது. இந்த ரோட்டில் பார்க்கக்கூடிய காட்சிகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஏற்கனவே கொடைக்கானலுக்கு வீடியோ போட்டிருக்கோம். அது வத்தலகுண்டில் இருந்து கொடைக்கானல் போகக்கூடிய வீடியோ. அது வந்து நம்ம சேனல் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் போட்ட வீடியோ. இப்போ நம்ம பழனி போய் பழனியிலிருந்து கொடைக்கானல் போய் கொடைக்கானலிருந்து திரும்ப அந்த ரூட்டை கவர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம், அது எதுக்கு? அதனால் நம்ம பழனியில் இருந்து கொடைக்கானல் போகிற அந்த அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பாதையையும் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நிச்சயமாக ஒரு அற்புதமான பயணமாக இந்த பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. பழனியிலிருந்து கொடைக்கானல் போகணும் அப்படின்னா காலையில் நாலு மணிக்கு தான் பஸ் அப்படிங்கிறது ஆப்ரேட் ஆகுது. அதே மாதிரி ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ரூட்டில் பஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரூட் அப்படிங்கிறது கொடைக்கானல் வனவிலங்கு பாதுகாப்புக்குட்பட்ட பகுதி அப்படிங்கிறதுனால இரவு நேரங்களில் மிருகங்களினுடைய நடமாட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இரவு நேரங்களில் வாகனங்களை அனுமதிப்பது அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் வத்தலகுண்டு பகுதியில் அப்படி கிடையாது. நம்ம நினச்ச நேரத்துக்கு போயிட்டு வரலாம். கிட்டத்தட்ட அதிகப்படியான பேருந்துகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு பகுதிக்குமே இந்த மாதிரி இரண்டு வழிகள் இருக்கிறது. இப்போ மூணாறு போகணும் அப்படின்னா தேனியிலிருந்து போடி, போடிமெட்டு வழியாக பூப்பாறை வந்து ஒரு ரூட் இருக்குது. அதே மாதிரி உடுமலைப்பேட்டை மறையூர் வழியாக ஒரு ரூட் இருக்குது. அதே மாதிரி கொடைக்கானலுக்கும் ஒரு ரூட் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த கொடைக்கானல்லேருந்து கேரளா ரொம்பவும் பக்கங்க. ஆனால் கொடைக்கானல்லேருந்து கேரளா போக முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியாது. போக முடியும். ஒன்று வத்தலகுண்டு வந்து அங்கேருந்து குமுளி வழியாக செல்லணும், இல்லைன்னா பழனி வந்து அங்கேருந்து உடுமலைப்பேட்டை மறையூர் வழியாக செல்லக்கூடிய அந்த பாதைகள் அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போது நம்ம முதல் கொண்டையூசி வளைவை ஏறி கொடைக்கானலுக்கு என்ட்ரி ஆகிட்டுருக்கோம். இந்த கொடைக்கானலுக்கு பயண கட்டணம் எவ்வளவு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அறுபது ரூபாய். பழனியிலிருந்து கொடைக்கானலுக்கு அறுபது ரூபாய். இதே நீங்கள் வத்தலகுண்டிலிருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா தான். அப்போது ரொம்பவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டு வழிகளுமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது பிப்ரவரி மாதம். இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறது நீங்கள் தூரத்தில் பார்க்குறீங்க, அந்த பாலாறு அப்படிங்கிற அணையினுடைய நீர்த்தேக்க பகுதியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்பவும் அற்புதமாக இருக்கு இல்லையா? இதே நம்ம ரோட்டுக்கு அந்த சைடு உட்காந்துருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இன்னும் பல காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் அதை மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா நமக்கு கொடுத்த சீட்டு அப்படிங்கிறது இதுதான். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நீங்கள் புக் பண்ணிட்டு வந்தாலுமே உங்களுக்கு பெரிய சிரமம் அப்படிங்கிறது இருக்குது. புக் பண்ணாதவங்களும் ஏறி உட்காந்துக்கிருவாங்க. அவங்க கூட நீங்கள் சண்டை போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க. கண்டக்டர் சொல் சொல்லிட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு சீட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ முதல்லலாம் பச்சை கலர் வண்டி தாங்க இந்த ரூட்டில் ஓடிட்டு இருந்தது. இப்போ பச்சை கலர் வண்டிகள் குறைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது இந்த மஞ்சள் கலர் வண்டி. ஆனால் அந்த பச்சை கலர் வண்டியினுடைய பிக்கப் அப்படிங்கிறது இந்த வண்டிக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. என்னதான் புதுசு அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் கூட ஓல்ட் is gold அப்படின்னு தான் சொல்லணும். பழமை என்றைக்குமே பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆனால் கால மாற்றம் நம்ம நிச்சயமாக மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. பழனியிலிருந்து கொடைக்கானலுக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அறுபது ரூபா, அது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இந்த ரூட்டில் நம்ம நிறைய பேருந்துகள் அப்படிங்கிறது இயக்கப்பட்டால் ரொம்பவும் வசதியாக இருக்கும். இப்போ கூட ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணாங்க. பழனியில் இருந்து கொடைக்கானலுக்கு ரோப் கார் வசதி ஏற்படுத்தப்பட வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஆராயப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதே வெத்தலைகுண்டிலிருந்து பழனிக்கு அந்த இது வெத்தலைகுண்டிலிருந்து கொடைக்கானலுக்கு அந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத பற்றி பேசலை. ஏன்னா பழனிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு காரணம் அப்படிங்கிறதுனால தான். இப்போ பிப்ரவரி மாதம் இறுதி, அடுத்து மார்ச், ஏப்ரல், மே இந்த காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக இலையுதிர் காலம் அப்படிங்கிறதுனால இந்த பசுமையெல்லாம் நம்மால் இனிமேல் பார்க்க முடியுமா ஒரு இரண்டு மாதங்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இப்பயே பயணப்பட்டுடலாம். நிச்சயமாக இதை நான் உடுமலைப்பேட்டையில் இருந்தே ட்ரை பண்ணியிருக்கணும். ஆனால் அங்கே சில குழப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டதுனால நிச்சயமாக அங்கே நம்மளுடைய பணியை தொடர முடியாத ஒரு சூழ்நிலை. எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில் நம்ம அங்கேருந்து வேலையை விட்டுட்டு அதற்கடுத்து இன்னொரு இடத்துல வேலைக்கு சேர்ந்து இந்த பயணத்தை நம்ம தொடங்குறோம். ஆனால் இங்கே நமக்கு நல்ல சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு யூடியூபராக நான் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போல் மாதத்துக்கு ஒரு ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் டூரை கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுடைய சாதனை தொடர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல இப்போ நான் வேலை பார்த்துட்ருக்கேன். அது எந்த இடம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா வேலை பார்க்குற இடம் அப்படிங்கிறது அது வேறு. ஆனால் ஒரு அற்புதமான காட்சியை பார்ப்பதற்காக இப்போ நம்ம கொடைக்கானல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு குறுகிய பாதை. இந்த பாதையில் ஒரு வண்டி போச்சுன்னா இன்னொரு வண்டி வர்றது அப்படிங்கிறது சிரமமான பாதை. இந்த ரோடை கொஞ்சம் டெவலப் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த கொடைக்கானல் அப்படிங்கிறது உண்மையிலேயே மலைகளின் இளவரசி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மலைகளின் இளவரசி கொடைக்கானல் அப்படின்னா அப்போ மலைகளுக்கு ராணின்னு ஒன்று இருக்கணும்ல, அது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா மலைகளின் ராணி ஊட்டி, மலைகளின் இளவரசி கொடைக்கானல். இந்த கொடைக்கானலில் நம்ம சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. நீங்கள் வத்தலகுண்டு வழியாக வந்தாலும் சரி அல்லது பழனி வழியாக வந்தாலும் சரி, பெருமாள் மலை அப்படிங்கிற இடத்துல ஒரு ஜங்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. இந்த இரண்டு ரோடுகளுமே அங்கே தான் சந்திக்கும். அங்கேருந்து கொடைக்கானல் நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கும். போகிற வழியில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய இடம் சில்வர் ஃபால்ஸ். இந்த சில்வர் ஃபால்ஸ் அப்படிங்கிறத நம்ம பஸ்லேயே பார்த்துட முடியும், போகிற வழியில் இருக்கும். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம், எந்த அளவுக்கு தண்ணீர் பெருக்கு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நமக்கு லக்கு இருந்தது அப்படின்னா அதிகப்படியான தண்ணீர் இருக்கும், லக்கு இல்லை அப்படின்னா கு-, குறைந்த தண்ணீராவது இருக்கும். ஆனால் பன்னிரெண்டு மாதங்களுமே தண்ணீர் வரக்கூடிய ஒரு அருவி தான். இப்போது நீங்கள் பழனி வழியாக போனீங்க அப்படின்னா நிச்சயமாக பாலாறு அப்படிங்கிற அணையினுடைய அந்த நீர்த்தேக்க பகுதியை பார்க்க முடியும். அதே மாதிரி வத்தலகுண்டிலிருந்து வந்தீங்க அப்படின்னா நம்முடைய மஞ்சளாறு அணையினுடைய அந்த நீர்த்தேக்க காட்சியை பார்க்க முடியும். பல்வேறு கவிஞர்களுக்கு கற்பனையை ஊட்டி வளர்த்த அந்த மஞ்சளாறு அணை இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. தேவதானப்பட்டியிலிருந்து ரொம்பவும் பக்கம். ஒரு காலத்தில் தேனி மாவட்டத்திற்கு சேர வேண்டிய பகுதியாக இருந்த இந்த கொடைக்கானல் அப்படிங்கிறது இப்போது திண்டுக்கல் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியாக இருக்கிறது. இந்த கொடைக்கானலுக்கு நிச்சயமாக நம்ம கோடை காலத்தில் வர்றது அப்படிங்கிறது நல்ல விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மார்ச்சில் இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் வெயிலின் கொடுமை அப்படிங்கிறது கீழே அதிக அளவில் இருக்கும். இதை விடவும் அதிக அளவில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் நம்முடைய தேனி மாவட்டம் அப்படிங்கிறது ரொம்பவும் பாதுகாப்பான மாவட்டம். வெயில் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த கொடுமையையும் தாங்க முடியாமல் நம்ம கொடைக்கானலுக்கு வருபவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி சில்வர் ஃபால்ஸை தாண்டிட்டு நம்ம போய் பார்க்கக்கூடிய இடம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஏரி, கொடைக்கானல் ஏரி, நட்சத்திர ஏரி. இந்த ஏரியில் நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா சைக்கிளிங் போகலாம், போட்டிங் போகலாம், குதிரை சவாரி போகலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே இன்றளவும் குதிரை வண்டி சவாரி இருக்கக்கூடிய ஒரு நகரம் எது அப்படின்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தகவல் என்னென்னா, பழனியில் மட்டும்தான் இன்னும் குதிரை வண்டி சவாரி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. ஆரம்ப காலத்தில் குதிரை வண்டியில் போகிறது எவ்வளோ சுகமாக இருக்கும். பழைய பாடல்களில், பழைய படங்களில் நம்ம பார்த்துருப்போம். மரியாதைக்குரிய நம்முடைய தேனி மாவட்டத்தை சேர்ந்த பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய வேதம் புதிது படத்தில் கூட மாட்டு வண்டி சாலையில் அப்படிங்கிற பாட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குதிரை வண்டியில் போகிற மாதிரியான ஒரு காட்சி அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த குதிரை வண்டி அப்படிங்கிறது இன்றைக்கி காணாமல் போச்சேங்க.
பழமையெல்லாம் காணாமல் போச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? குதிரை வண்டியில் எத்தனை பேர் போயிருக்கீங்க? சத்தியமாக சொல்கிறேன், நான் இது வரைக்கும் போனதே கிடையாதுங்க. இப்படியே பேசிட்டே வந்தோம் அப்படின்னா சவரிக்காடை தாண்டி ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்காக பிரேக் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வந்த வண்டி, அந்த மஞ்சள் கலர் வண்டி. இந்த இடத்துல எப்பயுமே ரெண்டு வண்டியை மீட் பண்ணிட முடியும். இது பழனி நோக்கி செல்லக்கூடிய வண்டி. இப்போது என்ன அப்படின்னா இந்த வண்டி வந்ததுக்கப்புறம் தான் அந்த வண்டி வந்துச்சு. ஆனால் பெரும்பாலும் இந்த ஹோட்டல் அப்சரா ஹோட்டல்னு நினைக்கிறேன், இந்த ஹோட்டலில் ரெண்டு வண்டிகளுமே இணையக்கூடிய காட்சி அப்படிங்கிறது இருக்கும். இப்போ பன்னிரெண்டு மணிக்கு கிளம்புன நம்ம வண்டி ஷெட்யூல் பிரகாரம் ரெண்டே கால் ரெண்டரைக்கெல்லாம் போகணும். ஆனால் மூணு மணிக்கு தான் போகும். இந்த மலை பொறுத்தளவு சில நேரங்களில் டிராஃபிக் இதெல்லாம் தாண்டி தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போது பன்னிரெண்டு மணி நம்ம வண்டி வரணும், பதினொன்னே முக்காலுக்கு புக்கிங் ஓப்பன் ஆகணும். ஆனால் பதினொன்னே முக்காலுக்கு புக்கிங் ஓப்பன் ஆகலை. உள்ளே உட்காந்தவர் கால் பண்ணார். கால் பண்ணி டிரைவர் யார் கண்டக்டர் யாருன்னு விசாரித்தார். கண்டக்டர்கிட்ட கேட்கும்போது பாயா அப்படின்னு கேட்டார். ஆமாம், சரி அப்போ பத்து நிமிஷம் லேட் ஆகும். அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அது சரியா தப்பா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே போயிட்டு வந்தார். வந்துட்டு புக்கிங்கை ஓப்பன் பண்ணார். நான் விண்டோ சீட் கேட்டேன். கேட்டதுக்கு இருபத்தெட்டை கொடுத்துட்டாரு. அந்த சைடு கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சைடுமே காட்சிகள் அப்படிங்கிறது ரொம்பவும் அற்புதமாக இருக்குது பாருங்கள். தூரத்தில் இருந்து பார்க்கும்போது அந்த மலைகளினுடைய அழகு அப்படிங்கிறது எப்படி இருக்குது. நீல வானம், நீல வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வெண்மேகங்கள், இதெல்லாம் பார்க்கக்கூடிய காட்சி அப்படிங்கிறது ரொம்பவும் அற்புதமாக இருக்குது. போகும்போது லேக் வழியாக தான் இந்த வண்டி போகும். ஆனால் அதுக்கடுத்து நம்ம ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு வண்டி வேணும். ஆனால் நான் வித்தியாசமான டெக்னிக் ஒன்று யூஸ் பண்ணி இந்த மூணு இடங்களையும் ப இந்த மற்ற இடங்கள்லாம் பார்த்துருக்கேன். இப்போ இந்த மாதம் அப்படிங்கிறது இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய மாதம். இப்போது கொடைக்கானல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா குறிஞ்சி மலர்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். எப்போனா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பூக்கள் பூத்துச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதில் இந்த பூக்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக பூக்கும். ஒருவேளை நான் இந்த மண்ணில் வாழக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு கிடைத்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் உங்களுக்காக, நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக அந்த குறிஞ்சி பூக்களின் அழகை பார்ப்பதற்காக செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ஒரு மனுஷன் இன்னைக்கு தூங்கி நாளைக்கு எந்திரிச்சாங்க எந்திரிச்சாதாங்க நிஜம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் அஞ்சு வருஷம் நம்ம இதுக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போது அந்த லேக்கில் இருந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஒரே ரூட்டு தாங்க. அப்பர் லேக் ரூட்டு வழியாக வந்தோம் அப்படின்னா அந்த இப்போ கொடைக்கானல் அப்படின்னாலே ரொம்பவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா குறிஞ்சி ஆண்டவர் டெம்பிள். அந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு போகிறதுக்கு தனி வழிங்க. நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போய் குறிஞ்சி ஆண்டவரை தரிசிச்சுட்டு வந்துடலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஒரே ரூட்டில் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்பர் லேக் ரோட்டு வழியாக போகணும் அப்படின்னா முதல்ல பைன் ஃபாரஸ்ட் வரும். இப்போ அந்த பைன் ஃபாரஸ்ட் இருந்த இடம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டு விட்டது. வேற ஒரு பைன் ஃபாரஸ்ட்டை தான் சுற்றி காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கும். எங்கே அப்படின்னா பேரிச்சம் லேக்குக்கு போகக்கூடிய வழியில். அதுக்கடுத்து அப்படியே போனோம் அப்படின்னா குணா குகைகள் வரும், அமைதி பள்ளத்தாக்கு வரும், சூசைட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பில்லர் லாக்கல், இந்த மாதிரி நிறைய இடங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி லேக்குக்கு பக்கத்திலேயே கோக்கஸ் வாக் இருக்குது. அதே மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடமான பிரைன் பார்க் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நீங்கள் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா செட்டியார் பூ பூங்காவையும் பார்க்க முடியும். ஆனால் இந்த ஒரு ரோட்டில் குறிஞ்சி ஆண்டவர் ரோட்டை விட்டுட்டு அப்பர் லேக்கிலிருந்து திரும்ப லேக்குக்கு வரக்கூடிய அந்த ரோட்டுக்கு ஒரு பன்னிரெண்டு பதிமூணு கிலோமீட்டர் இருக்கும். இதை நான் ஒரு மூன்று முறை நடந்து கடந்த ஞாபகங்கள் அப்படிங்கிறது எனக்கு நிச்சயமாக வருகிறது. அப்போது எல்லாம் எனக்கு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்ததே கிடையாது. ஏன்னா அது நான் கல்லூரி படித்து கொண்டிருந்த காலம். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமே நான் காஞ்சி கருத்துராவத்தர் ஹவுதியா கல்லூரியில் படித்து கொண்டிருந்த நேரம். அதில் ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதியில் எனக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சது. அது என்ன அப்படின்னா கொடைக்கானலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பில் என் கூட இருந்தது கண்ணன் அப்படிங்கிறவர். நான் சித்தப்பு சித்தப்பு அப்படின்னு கூப்பிடுவேன். நிச்சயமாக இன்றைக்குமே பருத்தி வீரன் படம் பார்க்கும்போது அந்த சித்தப்பு கேரக்டரை பார்க்கும்போது அந்த ஆள் தான் எனக்கு ஞாபகம் வருவார். ஆனால் மனுஷன் வாழ்க்கையில் உருப்படாமல் போயிட்டார் அப்படிங்கிற ஒரு வருத்தம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. நான் உருப்பட்டேனா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது, வேறு வழி இல்லை அப்படி தான் சொல்லி ஆகணும். நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோங்க. வந்துட்டு முதல் நாள் நைட்டு கொடைக்கானலில் ஒரு இடத்துல அப்போது அறநூறு ரூபாய்க்கு ரூமு கிடச்சிது. அப்படியே தங்கிட்டு மறுநாள் காலையில் ஒம்பது மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். இந்த ரூட்டை அப்படியே நடந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் நட ப பயணத்துக்கு பிறகு ஈவினிங் அஞ்சு மணிக்கு பிரைம் பூங்காவில் எங்களுடைய பயணத்தை முடித்தோம். இதுதான் முதல் முதல்ல நாங்கள் நடந்து போன பயணம். போகும்போது அந்த பூம்பாறை வில்லேஜுக்கு போகக்கூடிய அந்த ரூட்டும் சரி, மன்னவனூருக்கு போகக்கூடிய அந்த ரூட்டும் சரி பிரிஞ்சது அப்படிங்கிறது வேற. இரண்டாவதாக நாங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு எப்போ கிடைச்சது அப்படின்னா அதற்கடுத்து ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து நான் பிபிஏ முடிச்சுட்டு எம்பிஏ வந்து நாமக்கல்லில் இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோட்டில் செங்குந்தர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருக்கக்கூடிய செங்குந்தர் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் எம்பிஏ படித்து முடித்ததுக்கப்புறம் போனேன். போய் வேலையெல்லாம் ஜாயின் பண்ணல, தேடி பார்த்தேன் கிடைக்கல. அப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன அப்படின்னா என்னுடைய மாப்பிள்ளை ஒருத்தர் இருந்தான், முருகேசன் முருகேசன் அப்படின்னு. அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிருந்தான். அப்போது அந்த பொண்ணு வந்து நான் படித்த காட்சி கருத்துராவத்தர் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டானா அப்படின்னா அது இல்லை. ஏன்னா அது படிக்கக்கூடிய பருவம் அப்படிங்கிறது நிறைய தவறுகள் நிறைந்த பருவமாகத்தானே இருக்கிறது. ஸோ அந்த பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு அவன் என்கிட்ட எதுவும் சொல்லலை. கொடைக்கானலுக்கு போகணுமாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். நைட்டோட நைட்டாக கிளம்பி கொடைக்கானலுக்கு போகிறதுக்காக வெத்தலைகுண்டில் வந்து இறங்கிட்டோம். காலைல நாலு மணிக்கு வந்து இறங்குனா நாலே முக்காலுக்கு தான் பஸ்ஸு. நாங்கள் வந்தாச்சு. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து கொடைக்கானல் லேக்கில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, அவங்க எந்தெந்த ரூட்டில் போகிறாங்களோ அதுக்கு முன்னாடியே போயிடுவோம். ஆனால் அவங்க வேனில் வந்தாங்க, நாங்கள் நடந்து தான் போனோம். முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக போகும்போது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எங்களை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா முன்னாடி போகும்போது ரெண்டு பேர் சைலண்டாக போனோம், இப்போ நாலு பேர் போனோம் அவர்களுடைய நண்பர்களோடு சேர்த்து. அன்பரசன் அப்படின்ட்டு ஒரு மாப்பிள்ளை பிடிச்சிட்டு எங்கே போகிறீங்க அப்படின்னாங்க. இல்லை சார், வண்டிக்கு கேட்டால் நாலு பேருக்கு அறநூறுவா சொல்கிறாங்க, நாங்கள் நடந்து போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வந்தோம் சார் அப்படின்னா அவங்க பாராட்டி, பரவாயில்ல இது வந்து ஒரு ட்ரக்கிங் மாதிரி இருக்கும், நிச்சயமாக போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நாங்களும் நடந்து வந்துட்டோம், ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துட்டோம். ஆனால் அந்த பொண்ணை நான் பார்க்கல. அவன் அவனோட ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது என்ன சொல்கிறது, எள்ளு தான் காயுதுன்னா எலி புழுக்க எதுக்கு காய் காயுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். சரி, அது ஒரு இளம் பருவம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கொடைக்கானலுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோங்க. இந்த ரெண்டு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லி முடிக்கக்குள்ளேயே கொடைக்கானல் வந்துருச்சு பார்த்தீங்களா. இங்கே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்கக்கூடிய இடமாக இருக்கிறது. நீங்கள் தூரத்தில் பார்க்குங்கிறீங்க இல்லையா, அதுதான் சில்வர் நீர்வீழ்ச்சி. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட போகிறோம். மூணாவதாக இதே ரூட்டில் நான் எப்போ நடந்து போனேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம், அதாவது கொரோனா வர்றதுக்கு முன்னாடி நடந்து போனேன். நான், என்னுடைய நண்பர் முருகன், மேலே சொக்கநாதபுரத்துக்காரரு, ரங்கநாதபுரம், சொக்கநாதபுரம்னு கூட சொல்ல முடியாது, தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கெல்லாம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்கூடிய முத்துகிருஷ்ணன். மூணு பேர் என்ன பண்ணோம் அப்படின்னா, மொதல் நாள் நைட்டு வந்து தங்கிட்டு இந்த மூணு பேருமே நடந்து போனோம். போகக்கூடிய வழியில் மழை, சரியான மழை. ஒரு வண்டியை லிஃப்ட்டு கேட்டு போய் அங்கே இருந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாயின்ல இருந்து போயிட்டோன்னு வைங்களேன். இந்த மூன்று முறையும் கிட்டத்தட்ட இந்த ரூட்டில் நடந்து போன ஞாபகங்கள் தான் நமக்கு நிச்சயமாக வருகிறது. இதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. சொல்லி தாங்க ஆகணும். ஏன்னா ஒரு இடத்த பற்றி நம்ம பேசும்போது நிச்சயமாக அதனுடைய பழைய ஞாபகங்கள் அப்படிங்கிறது வரும் இல்லையா. இப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. பழனியிலிருந்து கொடைக்கானல் வரக்கூடிய இந்த அற்புதமான பாதையில் பல்வேறு ஞாபகங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நட்பாகட்டும், காதலாகட்டும். நமக்கு காதல்லாம் இல்லை, அடுத்தவங்க காதலுக்காக வந்த கதைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சின்ன வயசு இல்லையா. இப்போது இந்த ரூட்டு அப்படிங்கிறது பெருமாள் மலையை தாண்டி இருக்கக்கூடிய முக்கியமான ரூட்டு. இங்கே இருந்து நிறைய ஊர்களுக்கு பஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ முன்னாடியெல்லாம் பழனி வரைக்கும் தாங்க பஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் கூட இங்கேருந்து பஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த தூரத்தில் பார்க்கும்போது எப்படி தெரியுது பார்த்தீங்களா?
ஊட்டியிலிருந்து கூடலூர் போகிற ரூட்டில் எப்படி அழகாக இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த ரூட் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இலையுதிர் காலங்களிலும் கூட இலைகளை உதிர்க்காத மரங்கள் அப்படிங்கிறது இங்கே நிச்சயமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொடைக்கானலினுடைய முன்பகுதியாக இருக்கக்கூடிய மூஞ்சுக்கல் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்து சேர்ந்துட போகிறோம். இப்போது கொடைக்கானலிருந்து ரிட்டன் போகும்போது வத்தலகுண்டு போகிற வரைக்குமான அந்த வீடியோவை நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, ஏற்கனவே அதை கவர் பண்ணிட்டதுனால எதுக்கு தேவையில்லாமல், ஏன்னா தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. ரயில்வே இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் நான் அப்பப்போ டூரும் போடுறது வழக்கம். ஏன்னா ஆரம்பம் அப்படிங்கிறத நம்ம டூர் போட்டு தானே பழகிட்டோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அற்புதமான காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இரவு முழுக்க தூங்காமல் கூட பல பயணங்களை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கெல்லாம் உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்தது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது எங்களுக்கு வேணும். நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இல்லைங்க. இன்றைக்கி இருபத்தேழாயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்கோம் அப்படின்னா சாதாரண விஷயம் அப்படிங்கிறது கிடையாது. இதுவே சாதாரணம் அப்படின்னு சொல்கிறியா? பல பேர்லாம் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், பத்து லட்சத்துக்கு மேலே இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. எனக்கு இது சாதனை தாங்க. நீங்கள் இருக்கீங்க. இப்போது நம்ம கொடைக்கானல் நகரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூஞ்சுக்கல் அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்முடைய பேருந்து பயணம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. கரெக்டாக பன்னிரெண்டு மணிக்கு கிளம்ப வேண்டிய நம்ம பயணம் பன்னிரெண்டு இருபதுக்கு கிளம்பிச்சு. மூணு மணிக்கு வர வேண்டிய பயணம் மூணு அஞ்சு ஆச்சு. ஆக்சுவலாக மூணு மணிக்கு முன்னாடியே வந்திருக்கணும், ஏற்கனவே லேட்டு. இப்போது நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் கொடைக்கானல் லேக்குங்க. இந்த லேக்கில் செயற்கை நீரூற்று அப்படிங்கிறதையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் ஊடையில் நான் பக்கத்தில் போய் எடுத்தேன், அது இது டெக்னிக்கல் ப்ராப்ளமாக கட் ஆயிடுச்சு. இப்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் சேர்ந்துட போகிறோம். கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து நம்ம எங்கேயும் போக போகிறதில்ல, நம்ம சொந்த ஊருக்கு தான் போக போகிறோம். அதுவும் வெத்தலை குண்டு வழியாக தான் போக போகிறோம். அந்த வீடியோவை நம்ம கவர் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அந்த வீடியோ அப்படிங்கிறது நம்ம சேனலில் வந்துருச்சு. ஒருவேளை அப்போது நான் பிரபலமாகலை அப்படிங்கிறதுனால அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்காம இருந்திருந்தால் நிச்சயமாக வத்தலகுண்டு டு கொடைக்கானல் அப்படின்னு அடிச்சிங்கன்னா வந்துடும். அது ஒரு ப்ரைவேட் வண்டி, அதுலேயும் கூட நான் கை காட்டி வரைக்கும் போகணும்னு நினச்சேன், அது முடியலை. இப்போது லாஸ்ட் லாஸ்ட்னு கீழே இருக்கிறவங்க கத்துறாங்க அப்படின்னா கொடைக்கானல் வந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பஸ்ஸு ஆப்போசிட்டில் தெரியக்கூடிய இந்த பஸ்ஸில் தான் வந்தோம். திரும்ப இங்கேருந்து நம்ம ஊருக்கு போக வேண்டியது தான் பாக்கி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.